ஆத்தூர் கிராமத்துல ஷீலாமா ஒரு மொறு மொறு சிக்கன் கடையை நடத்தி வந்தாங்க. அவங்க மத்தவங்க மாதிரி சிக்கனை ஃப்ரிட்ஜில் வச்சு செய்யாம நீட்டா அப்பப்பக்கே வாங்கி செய்வாங்க. அதனாலே அந்த கிராம மக்கள் எல்லாத்துக்குமே ஷீலா மாட்டை வாங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாரும் வாங்க வாங்க, மொறு மொறு சிக்கன் ரெடியா இருக்கு. ஏமா இந்த சிக்கன்லாம் எதுக்கு போய் வாங்கி சாப்பிட்றீங்க? இதெல்லாம் பல நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து தருவாங்களாம். ஃப்ரிட்ஜில் வச்சு அதை எடுத்து தான் பொரிச்சு தருவாங்க. இதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு கெடுதி. இதெல்லாம் போய் வாங்கி சாப்பிடாதீங்கம்மா. அதெல்லாம் இருக்கட்டும், ஷீலா செய்கிறத வாங்கி சாப்பிட்டு பாரு. உனக்கு உடல் உபாதை ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா முழு பொறுப்பையும் நான் ஏற்றுக்கிறேன். ஷீலா ஒரு நாளும் மற்றவங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டா. எந்த வித சிக்கன்லேயும் கலப்படமே பண்ண மாட்டா. அவளோட சிக்கன் ரொம்ப சுத்தமாக இருக்கும், அவள் மனசு மாதிரி. நீ வாங்கி சாப்பிட்டா தானே தெரியும். இந்த கிராமத்தில் இருக்கவங்கள்ட்டெல்லாம் எல்லாத்துட்டையும் கேட்டுப்பாரு. அப்படியா? இவங்க அப்படியா நல்லா சிக்கன் செய்கிறாங்க? சரி சரி தள்ளுங்க, அப்போ நானும் சாப்பிட்டு பார்க்குறேன். உடம்புக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்புறம். நீ தாராளமாக எவ்வளோ சிக்கன் வேணாலும் வாங்கி சாப்பிடு. ஏதாவது ஆச்சுன்னா நான் பார்த்துக்கிறேன் உனக்கு. அட வீடு, அவ ஏதோ புரியாம பேசிக்கிட்டு இருக்கா. புதுசா ஊருக்கு வந்திருக்கால. ஷீலா, உன்னைய பத்தி எங்களுக்கு தெரியாதா? இவ இப்படி பேசுறத பார்த்தா ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல. உன் கடையில வாங்கி கூட சாப்பிட்டது இல்லை, எப்படி பேசுறா பத்தியா? ஷீலாமாவோட மகனுக்கு கொஞ்ச நாளே திருமணம் ஆச்சு. ஷீலாமா தன்னோட மருமகள்கிட்ட பாதி பொறுப்பை ஒப்படைச்சாங்க. இங்க பாருமா, நான் கடையை பொறுத்த வரைக்கும் கடை வேலையை எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன். வீட்டு வேலையை மட்டும் நீ பார்த்துருக்கன்னு என்ன? அம்மா என்னம்மா இப்படி சொல்ற? அவ கடை வேலையை பாதி வேலையை எடுத்துக்கிறேன்னு சொல்றா. அப்புறம் அவ கோச்சுக்க மாட்டாளா? அவளுக்கும் பாதி வேலையை கொடு, அவளும் கொஞ்சம் பார்க்கட்டும். அப்பதான் அவளுக்கும் தெரியும். உனக்கு அப்புறம் அவ தானே அந்த கடையை பார்த்துக்க போறா. ஏன்டா எனக்கு என்ன ஆசை இல்லையாடா அவ கடையை பார்த்துக்கணும்னு? அவ கடையை பார்த்துக்கிறதுல பிரச்சனை இல்லை, அவளுக்கு உடம்பு சோர்வு வந்துடும், வீட்லேயும் பார்த்து கடையிலையும் பார்த்து. அதுக்காகத்தாண்டா சொன்னேன் நான். அத்தை, எனக்கு எந்த விதமான சோர்வும் இல்லை. நான் வீட்டிலலாம் ரொம்ப நல்லா வேலை செஞ்சு பழகிருக்கேன். அதனால எனக்கு எந்த சோர்வும் வராது. ப்ளீஸ் அத்தை, நான் உங்க கூட வந்து சேரேன் என்ன? சரின்னு ஷீலாமாவும் கடைக்கு வந்து வேலை பார்க்க சொன்னாங்க. அகிலா பாதி வேலையை அவ தான் பார்த்தா. காலையில வெள்ளனே எந்திரிச்சு போய் சிக்கன் வாங்கிட்டு வந்து ஆத்தங்கரையில போய் நல்லா கழுவி அதை வெட்டிக்கிட்டு இருந்ததை அகிலா பார்த்துக்கிட்டு இருந்தா. ஏங்கத்த இப்படி தினமும் சிக்கனை காலைல வெள்ளனே வாங்குறதுக்கு பெசாட்டி இதெல்லாம் வெட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வச்சிடலாம்ல? அட நீ என்னம்மா சொல்ற? இப்படிலாம் பேசவே கூடாது. நம்மளை நம்பி சாப்பிட்றவங்களுக்கு இப்படி துரோகம் பண்ணலாமா? சிக்கனை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சா நல்லா இருக்காதுமா. அன்னன்னைக்கே வாங்கிட்டு வந்து செஞ்சாதான் மற்றவங்களுக்கு உடல் உபாதை எதுவும் வராது. அப்படிங்களா அத்தை? நான் அப்படி நினச்சிட்டேன். சரிங்க அத்தை, விடுங்க. அத்தைக்கு பொழைக்கவே தெரில. தினமும் சிக்கன் வாங்குறதுக்கு நிறையா சிக்கன் வாங்கினா காசும் குறையும். அதை வெட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ளே மசாலா தடவி வச்சோம்னா நல்லா எடுத்துக்கலாம். தினமும் எதுக்கு காலையில் வெள்ளனே எந்திரிச்சிட்டுச்சா?
என்னம்மா அகிலா, உங்க அத்தைக்கு உதவி பண்ண வந்துட்டியாக்கோ? உங்க அத்தை கல்யாணம் புதுசுலயே கடையில உட்கார வச்சுட்டாங்களாக்கும். ஏங்கம்மா அவ ஒரு ரெண்டு மாசம் போயிட்டா, அதுக்கப்புறம் கூட கூட்டிட்டு வர வேண்டியதானே? இப்பவே எதுக்கு அவளை கூட்டிட்டு வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க? அட ஏம்மா, நான் வராதேன்னு சொன்னாலும் அவ வராம இருக்க மாட்டா பாத்துக்க. என் கூட வரேன் கூட வரேன்னு அவ தான் அடம் பிடிக்கிறா. பாதி வேலையை அவளே இழுத்து போட்டு பண்ணிக்கிறா. நான் இதுக்கு மேல என்னத்தம்மா சொல்ல? பாவம் மாத்த, ஒருத்தரா இருந்து கஷ்டப்படுவாங்க. அதுக்காக தான் நானும் பாதி வேலையை பார்க்கலான்னு வந்தேன். எல்லாருமே அந்த கடையில சிக்கன் வாங்கிட்டு கிளம்புனாங்க. அப்போ அகிலா தன்னோட மாமியார்கிட்ட ஒன்று கேட்டா. அத்தை, இனிமேல் சிக்கன் வாங்குற வேலை, மசாலா தடவுற வேலை எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன் அத்தை. நீங்கள் தான் காலைல வெள்ளனே எந்திரிச்சு கஷ்டப்படுறீங்க. இனிமேல் நானே பார்த்துக்கிறேன். அடுத்து கடை ரெண்டு நாள் லீவு தானே, அதுக்கப்புறம் தான் நான் பார்க்குறேன். இதுல என்னம்மா பிரச்சனை, நீயே தாராளமா பாரு. எனக்கு ஒன்றும் இல்லை கண்ணு, நீ நாளைக்கு கற்றுக்கிட்டு தான் ஆகணும். இப்போவே கற்றுக்கிட்டாலும் நல்லது தானே. ரொம்ப ரொம்ப thanks அத்தை. நீங்கள் தான் எனக்கு எப்படி அந்த மசாலா செஞ்சு தரணும்னு சொல்லி கொடுக்கணும். ஷீலா அம்மாவும் தன்னோட மசாலாவை எப்படி கலக்கிறதுன்னு அவங்க மருமக அகிலாக்கு சொல்லி கொடுத்தாங்க. அகிலா தன்னோட மாமியாருக்கு தெரியாம சிக்கன் எல்லாத்தையும் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வாங்கிட்டு வந்து பூராத்தையும் வெட்டி மசாலா போட்டு உள்ள வச்சுக்கிட்டு இருந்தா. அவங்க மாமியாருக்கு இதை பத்தி எதுவும் தெரியாது. அப்பா, பூராத்தையும் மசால் போட்டு வச்சாச்சு. இனி ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு கூட இந்த சிக்கனை யூஸ் பண்ணிக்கலாம். அத்தைக்கு இப்படி பொழைக்க தெரில. நம்மள மாதிரி இருந்தா தான் குடும்பம் நடத்த முடியும். அவங்கள மாதிரி இருந்தா எல்லாமே நஷ்டத்துல தான் முடியும். எப்படி என்னோட ஐடியா? ரெண்டு நாள் நல்லா தூங்கவும் இப்பயும் எனக்கு நல்லா தூக்கம் வந்துருச்சுமா. நீயாச்சும் பொறுப்பா எந்திரிச்சு காலைல சிக்கன் வாங்கி மசாலா தடவி வைப்பேன் பார்த்தா நீயும் நல்லா தூங்கிட்டியே. அத்தை, நீங்க கவலையே பட வேணாம். நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன் அத்தை. நீங்க சிக்கனை எடுத்து வச்சுட்டு போனா போதும். எல்லாமே ரெடி பண்ணிட்டேன் அத்தை. நீங்க நல்லா தூங்குனீங்கன்னு எனக்கு தெரியும். காலைல எல்லாத்தையுமே பண்ணிட்டேன். அடடா பரவாயில்ல, உனக்கு வீட்டு பொறுப்பு நல்லாவே வந்துருச்சு. நான் கூட உன்னை என்னமோ நினச்சேம்மா. இப்படிதான் இருக்கணும். வீட்டில் இருக்க வேலையெல்லாம் தவறாம பாத்துறணும் பார்த்துக்க. ஷீலாமா, ஒரு மொறு மொறு சிக்கன் போடுறீங்களா? எப்பா என்ன வெயில், இந்த வெயில கூட உங்க மொறு மொறு சிக்கன் கடையை சாப்பிடாம இருக்க முடியல. ரொம்பவே நல்லா இருக்குமா. பாத்தியா, சாப்பிடாத நீயே கூட வந்து சாப்பிட்ற. அந்த அளவுக்கு என் சிக்கன் இந்த கிராமத்துக்குள்ள ஃபேமஸ் ஆயிருச்சு. சரி சரி பொறுமா, சூடா உனக்கு போட்டு தரேன். ஷீலாமா போற சிக்கன் வழக்கத்துக்கு மாறா ரொம்ப மோசமா இருந்தது. ஷீலாமா, நான் சொல்றேன் தப்பா நினச்சிக்காதீங்க. இந்த சிக்கன் வழக்கத்துக்கு மாறா ரொம்பவே மோசமா இருக்கு. ஏதோ ஒரு கெட்டு போன வாடை வேற வருது பாத்துக்கோங்க. எதுக்கும் நல்லா பாத்துக்கோங்க ஷீலாமா. நல்ல பொருளா வைங்க, உங்களை நம்பி தானே வரோம். ஐயோ என்னம்மா சொல்ற? ஏ ஒரு சர்வீஸ்ல இந்த வார்த்தையை நான் கேள்விப்பட்டது கூட கிடையாது. இப்போதான் முத முதல்ல இந்த மாதிரி வார்த்தையை நான் கேள்விப்படுறேன். நான் வேணும்னு சொல்றேன்னு நினைச்சீங்கன்னா வேற யாராவது சாப்பிட வந்தா அவங்கள கூட கேட்டுக்கோங்கம்மா. இத்தனை நாள் சாப்பிட்ட வரைக்கும் எனக்கு எதுவுமே தெரில. அந்த மாதிரி சொல்லிட்டு அவளும் அங்கிருந்து கிளம்புனா. ஷீலாமா மனசுல ரொம்ப வருத்தப்பட்டாங்க.
ஏ ஷீலா, சீக்கிரம் மொறு மொறு சிக்கன் குர்ரி. இந்த வெயில்லையும் உன் சிக்கன் தேடுதுடி எனக்கு. சீக்கிரம் எடுத்துட்டு வா. கொஞ்சம் பொறுடி, சூடாக போட்டு தரேன். அந்த பாட்டிக்கு வழக்கத்துக்கு மாற அந்த டேஸ்ட்டு பிடிக்கவே இல்லை. ஷீலா, என்னடி இது? வழக்கத்தை விட உன்னோட சிக்கன் ரொம்ப நல்லா இல்லாத மாதிரி இருக்குது. ஏன் எப்பவும் நல்லா தானே போடுவ, இன்னைக்கு என்னடி வித்தியாசமா இருக்கு? ஷீலாமாக்கு அந்த மாதிரி சொல்லவும் மனசு ரொம்ப வலிச்சிச்சு. என்னோட இத்தனை வருஷம் வாழ்க்கையில இந்த மாதிரி வார்த்தை நான் கேட்டதே கிடையாது. ஒருத்தர் கூட என் சிக்கன் நல்லா இல்லைன்னு சொல்லதே இல்லைம்மா. மொதல் தடவை இந்த மாதிரி எல்லாரும் சொல்லிட்டு போறாங்க, கஷ்டமா இருக்கு. அத்தை விடுங்கத்த, நாளைக்கு நம்ம இதை விட பெட்டராகவே கொடுத்துக்குவோம். தயவு செஞ்சு எதுவும் நினச்சிக்காதீங்க. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வாங்க, வீட்டுக்கு போகலாம். என்னம்மா இப்படி சொல்லிட்டாங்க, மனசு ரொம்ப வேதனையா இருக்குதும்மா. கொஞ்ச நேரத்திலே அகிலாக்கு ஃபோன் வந்தது. ஹலோ, என்னங்க ஆச்சு? வயிறு வலியா? காலைல நல்லா தானே இருந்தீங்க? ஐயோ இருங்கங்க நான் வரேன். என்னாச்சுமா? அவனுக்கு வயிறு வலின்னு ஏதோ பேசிக்கிட்டு இருந்தா, என்னாச்சு? அவன் உடம்பு எதுவும் சரியில்லாம இருக்கா? ஆமாங்க அத்தை, அவருக்கு ரொம்ப வயிறு வலிக்குதா, சுத்தமா முடியலையா அத்தை. ஐயோயோ என் பிள்ளை, என் மவனுக்கு என்னாச்சு தெரியலையே. தம்பியே எந்திரிப்பா எந்திரி, அம்மா வந்துட்டே கண்ணு, நீ எதுக்கும் பயப்படாத என்ன? அம்மா காலையிலேருந்து வயிறு வலி தாங்க முடியலம்மா. எப்பா மாத்திரையை போட்டு படுத்திருக்கிற, என்னாச்சுன்னே தெரில. காலையில் நீ ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தேல சிக்கனு, அதை தான் எடுத்து போட்டு பொரிச்சு தின்னு திங்கணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னு. சரி எப்போ ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டேன், இன்னைக்கு ஆச்சரியமாக வச்சிருந்தேனே ரெண்டு பீஸை போட்டு தின்னுபுட்டேன். அதுதான் இந்த வயிறு வலியை ஏற்படுத்துச்சுமா. என்னப்பா சொல்கிற நீ? ஃப்ரிட்ஜில் நான் சிக்கன் வச்சுருந்தேனா? அதுவும் பெரட்டி வச்சுருந்தேனா? நான் அப்படிலாம் பண்ண மாட்டேனே, சிக்கன்லாம் நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கவே மாட்டேன்ப்பா. அத்தை, நான் தான் அத்தை சிக்கனை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சேன். அது நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, காலையில் வெள்ளனே வாங்கிட்டு வந்துட்டு, அதனால தான் அந்த மாதிரி செஞ்சேன் அத்தை. எல்லா சிக்கனையும் வெட்டி ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஃப்ரிட்ஜில் நான் எடுத்து வச்சுட்டேன் அத்தை. அட ஏம்மா உனக்கு அறிவு இருக்கா? நான் அன்னைக்கே உன்கிட்ட என்னம்மா சொன்னேன், சிக்கனை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்காதேன்னு சொன்னேன்ல. இப்போ பாரு என்ன ஆச்சுன்னு. இதனால தான் எல்லாத்துக்கும் டேஸ்ட்டு பிடிக்கல. அத்தை நீங்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நான் அந்த மாதிரி பண்ணேன், மன்னிச்சிருங்க அத்தை. இனிமேல் நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேங்க அத்தை. அம்மா அம்மா உங்களை தேடி போலீஸ் வந்திருக்குது, கொஞ்சம் சீக்கிரம் வெளியே வாங்க. சார், இந்த கூட்டம் மொத்தமும் சேர்ந்துதான் இந்த ஊர் மக்கள் எல்லாத்தையும் அழைக்கணும்னு நினச்சிருக்கிறாங்க. சிக்கனை பழைய சிக்கனை போட்டு எல்லாத்தையும் கொல்லணும்னு நினச்சிருக்கிறாங்க. என்னன்னு விசாரிங்க.
ஏமா உனக்கு என்ன தைரியம் தான் சிக்கன்லாம் பழைய சிக்கனை போட்டிருப்பீங்க? இது கிராமத்துல இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் வயிறு வலியாமே. இதை தம்பி சொன்னனாலதான் எனக்கே தெரியும். ஏமா இப்படி காசுக்காக இப்படி பண்றீங்க? உங்களோட உடம்புனா இந்த மாதிரி பொருள்லாம் சாப்பிடுவீங்களா? மத்தவங்கன்னா உங்களுக்கு இலக்காரமா இருக்கா?
என்னாச்சு சார், எதுக்கு எங்களை வர சொன்னீங்க? சீக்கிரம் சொல்லுங்க.
ஏமா இந்த அம்மா உங்களுக்கு பழைய சிக்கனை போட்டு கொடுத்துச்சா? அதனாலதான் உங்க ரெண்டு பேத்துக்கும் வயிறு வலி வந்துச்சா? கொஞ்சம் சொல்லுங்க, இவங்களை அரெஸ்ட் பண்ணணும்ல நானு.
அப்படின்னு உங்கள்கிட்ட யார் சார் சொன்னது? யார் சொன்னாலும் அவனே கேட்டுக்கோங்க. எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வயிறு வலிலாம் வரல. ஷீலாவோட சிக்கனு ரொம்பவே அருமையாக இருக்கும். யார் அப்படி சொன்னானோ அவனே போய் கேட்டுக்கோங்க. நாங்களா கம்ப்ளைண்ட் பண்ணோம்? ஆமாம் ஆமாம், ஷீலாமா செய்கிற சிக்கனு யாருனாலே அடிச்சுக்க முடியாது, அவ்வளோ ருசியாக செய்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் இப்படி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, நீங்கள் இப்படி சொன்னதே தப்பு சார். அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டு போங்க.
ஏம்மா மன்னிச்சிருமா. சே உன் கடையை போய் இப்படி வந்து கேட்டுப்புட்டேனே, எல்லாம் இவனாலதான். டேய் ஓடுறா மொத இங்கிருந்து.
மன்னிச்சிருங்கம்மா, அத்தை அந்த மாதிரி விஷயத்த பண்ணல, நான் தான் அப்படி பண்ணேன். சிக்கனு அப்படி நறுக்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு மசாலா போட்டு வச்சோம்னா கொஞ்சம் வேலை ஈஸியாக இருக்கும்னு பண்ணிட்டேன். அத்தை பாவம்னு நினச்சி தான் பண்ணேன். தயவு செஞ்சு மன்னிச்சிருங்கம்மா, இனிமேல் அந்த மாதிரி விஷயத்த பண்ண மாட்டேன். எனக்கு உண்மையிலே தெரியாது இப்படிலாம் ஆகும்னு. பரவாயில்லம்மா, ஷீலாவை பற்றி எங்களுக்கு தெரியும். அவள் இந்த மாதிரி சிக்கன்லாம் போடவே மாட்டான்னு. அவள் மேலே எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்குது. இனிமேல் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பண்ணாத, சரியா? பாத்தியாம்மா, அவங்க நம்பி என் மேலே புகார் கொடுக்காம இருக்கிறாங்க. ஏழைங்க நம்பி நிம்மதியாக சாப்பிட்றது எல்லாமே அவங்களோட சாப்பாடு மட்டும்தான். அந்த சாப்பாடுல நம்ம கலப்படம் பண்ணி வச்சோம்னா அவங்க மனசு எப்படி இருக்கும்? இனிமேலாச்சும் சாப்பாடு விஷயத்துல யாருக்கும் இந்த மாதிரி துரோகம் பண்ணக்கூடாது என்ன? மன்னிச்சிருங்க அத்தை, இனிமேல் இந்த மாதிரி விஷயத்த பண்ணவே மாட்டேன். பாவம் இவங்கெல்லாம், ச்சே நான் இப்படி பண்ணிட்டேன்னு மன்னிச்சிருங்க அத்தை. அகிலாவும் திருந்தி அதுலேருந்து நல்லவளா மாறினா. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கதையில ஒரு சின்ன கேள்வி, இங்க ஒரு சிக்கன் வித்துச்சுல, அந்த சிக்கனோட பேர் என்னன்னு மறக்காம நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லிருங்க.